நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதால் சாலைகளில், கட்டிடங்கள் மீது, மின்கம்பங்கள் மீது மரங்கள் விழுந்து மின்சார தடை ஏற்பட்டுள்ளது. மேலும் ஊட்டி நகரின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய பார்சன்ஸ் வேலி பகுதியில் ஊட்டி நகருக்கு குடிநீர் வழங்கக்கூடிய குழாய் பழுதடைந்துள்ளதால் குடிநீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. தற்போது நகராட்சி பணியாளர்கள் கொட்டும் மழையில் குடிநீர் குழாயில் ஏற்பட்டுள்ள பழுதினை சரி செய்யும் பணியை இரவு பகலாக மேற்கொண்டு பழுது சரிபார்க்கப்பட்டது. இதனால் இனிவரும் நாட்களில் குடிநீர் சீராக விநியோகம் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.